இன்னைக்கு எப்பவுமே கோலம் போடுறத விட சீக்கிரமாகவே எழுந்து தலை குளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு இருக்கேன். அதுக்கு காரணம் என்னன்னா அம்மா வீட்டுக்கு போகிறோம். நான் ட்ரெஸ் மாற்றிட்டு ரெடி ஆகிட்டேன். பாப்பாவுக்கும் ட்ரெஸ் போட்டு விட்டுட்டேன். தலை ஆறணும்னு அப்படியே விட்டுட்டு இருந்தேன். நல்லா தலை ஆறிடுச்சு. அதனால இப்போ தலை வாரிட்டு பாப்பாவையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கிளிப்புலாம் வேணாம் மம்மி, அப்படியே விடு மம்மி, அப்போ தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே போய் அவுத்துக்கலாமா, இப்போ மட்டும் போட்டுக்கோன்னு சொல்லி தலை வாரி விட்டுறேன். டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் கிளம்பலையான்னு கேட்டுட்டு இருக்கு பாப்பா. அவரோட அண்ணன் பொண்ணு அவங்க தாத்தா எல்லாம் பாய் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நாங்களும் பாய் சொல்லிட்டு கிளம்பும் போது எதிர்க்கு பக்கத்து வீட்டு பையன் ஓடி வந்தான். உனக்கும் பாய் சொல்லிட்டு பெட்ரோல் கம்மியாக இருக்க மாதிரி இருந்தது. சரி பெட்ரோல் போட்டுட்டு போயிடுவோமேன்ட்டு பெட்ரோல் போட்டுட்டு இருந்தாங்க. பெட்ரோல் போட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் போனது 10 மணி, ஆனால் 4 மணி 5 மணி மாதிரி ஒரே பனியாக இருந்தது. எப்பவுமே நான் அம்மா வீட்டுக்கு போகும்போது 2 பேக் ஃபுல்லாக ட்ரெஸ் எடுத்துகிட்டு போவேன். எனக்கு, பாப்பாவுக்கு, அவருக்குலாம். இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போவேன். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வருவேன். இதே வேலை தான் எனக்கு. அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். வந்த உடனே பாப்பா தாத்தான்னு கத்துச்சு. பாப்பா ரொம்ப குஷியாயிட்டாங்க தாத்தாவை பார்த்து. தாத்தாவும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. எல்லாரும் ஓடி வந்து பேசிட்டு இருந்தாங்க. எல்லார்கிட்டையும் பேசிட்டு தண்ணிலாம் குடிச்சிட்டு அவருக்கும் தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். கொடுத்துட்டு வீட்டில் இருக்கவங்க கிட்ட பேசிட்டு இருந்தேன். பாப்பா எகிரி எகிரி குடிச்சுன்னு ஜாலியாகிடுச்சு.
ரியாக்கா என் பொம்மை எங்க வா காமி வா, பெயிண்ட் ப்ரஷ் வாங்கினேன்னு சொன்னி, அந்த ப்ரஷ்ஷை எடுத்து கொடு, நம்ம பெயிண்ட் பண்ணலான்னு ரியாவை கூப்பிட்டுட்டே இருந்தா.
அப்படியே பனியாக இருக்குன்னு ஸ்வெட்டர் போட்டுன்னு போனா பாப்பா வீட்டுக்கு வந்த உடனே ரியாக்கா இதை கைட்டுன்னு தூக்கி விசிறி அடிச்சுட்டு விளையாடிட்டு இருந்தாங்க.
ஒரே
ஆட்டம் தான், ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கும் சந்தோஷம், அக்கா பசங்களுக்கும் பார்த்த உடனே. மோனுக்கு செருப்பு வாங்கிட்டு வந்தேன். அது கரெக்டாக இருக்குமோ இல்லையான்னு யோசிச்சுட்டு டவுட்லேயே வந்தேன். ஆனால் மாற்றிக்க தான் சொன்னார் அவரும். மோனுக்கு கரெக்டாக இருந்தது, ரியாக்கு லைட்டாக தான் லூஸாக இருந்தது. அப்புறம் ஆயா வீட்டுக்கு போயிட்டு சித்திக்கிட்ட ஆயா கிட்டலாம் பேசிட்டு இருந்தோம். எங்கே உங்கள் வீட்டுக்கார் பாப்பாலாம் எங்கன்னு கேட்டாங்க. அம்மா வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் சித்திக்கும் உடம்பு சரியில்லை, அவங்களும் வந்திருந்தாங்க. சரி பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னாடி அவரும் வந்துட்டாரு. சித்தி கிட்ட பேசிட்டு இருந்தாரு. நானும் 2 சித்தி கிட்ட பேசிட்டு இருந்தேன். நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன், எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தங்கச்சி வந்து வா டான்ஸ் ஆடலான்னு கூப்பிடுச்சு. நீ தனியாக ஆடு, நான் பேசிட்டு இருக்கேன்னு உடனே தனியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க மேடம். சாப்பிடலாமேன்னு வீட்டுக்கு வந்துட்டு பிரியாணியும் வாங்கி வச்சிருந்தாங்க. ஒயிட் ரைஸும் இருந்தது, மீன் குழம்பு, சாம்பார், ஃபிஷ் Fry எல்லாமே. நானும் அக்காலாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே டிசம்பர் பூ பறிச்சு வச்சுக்கோ, நிறைய இருக்கு, வா வா பறின்னாங்க. சரி நான் அதை போய் பறிச்சுட்டு இருந்தேன். நிறைய டிசம்பர் பூ தான் இருந்தது. லைட் பிங்க்கு, டார்க் பிங்க்கு எல்லாமே. ஒரு வழியாக எல்லா டிசம்பர் பூவையும் பறிச்சு முடிச்சுட்டு.